நமஸ்காரம். கரு குருசாமி நாத மகரிஷி அன்பான வணக்கம். இன்று விருத்தாச்சலம் வந்து நம்ம தம்பி வந்திருக்காரு. திருச்சியில் என் தங்கச்சி வீட்டில் ஆதிநாத வாசிய வித்தையும் தெய்வ வழிபாடு நடைபெற்றது. உங்களுக்கு சுவாசம் வெளியே வந்தால் மரணம், உள்ளே போனால் மரணமில்லா பெருவா நிலை. ஐயா அந்த நிலையை கேட்டாலும் சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த பயிற்சியோடைய உங்களுக்கு ரெண்டு சொல்லி கொடுத்துருக்கேன். ஆதிநாத வாசிய தெய்வ வழிபாடம், இதோடைய பெனிஃபிட் என்னன்னு நீங்கள் சொல்ல முடியுமா? எப்படி உடம்புல எப்படி இருக்குது?
ஆதிநாத வாசியோகம் அருமையாக இருந்துச்சு.
சரி
அதாவது நாங்கள் கொஞ்சம் தூரம் பயணம் பண்ணும்போது இன்றைக்கி ஒரு 150 கிலோமீட்டர்லேருந்து வரோம்.
சரிங்க.
வரும்போது அந்த டயர்டு இருந்துச்சு. இந்த ஆதிநாத வாசியோகம் பண்ண உடனே பிரைட்டாக இருக்குது மைண்டு, அப்படியே அறிவு பிரைட்டாக இருக்குது.
ம். சரிங்க. சரி சரி.
முன்னாடி மனம் ஓட்டு எங்கெங்கேயும் ஓடும் சிந்தனைகள்.
சரிங்க.
இப்போ அந்த சிந்தனை இல்லை, அப்படியே ஒரு அப்படியே ஸ்ட்ரைட்டாக இருக்கும், ஒரு ஃபார்வர்டாக.
சரி சரி சரி
இதை நல்லா உணர்ந்துறேன். அந்த மூக்குலேருந்து வரக்கூடிய சுவாசம் இப்போ இல்லை. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த சுவாசம் கீழே வரைக்கும் வரும், இப்படி போயிட்டு போயிட்டு வந்துச்சு இப்படி வைக்கும்போது.
சரி. ஆ சரி.
இப்போ அந்த அளவு கம்மியாயிடுச்சு.
இல்லை வெளியே வருதா இல்லையா அதான் கேள்வி.
வரல வரல
ரைட், அதான் முக்கியம். நம்ம பயிற்சியில் சுவாசம் வெளியே வராது, அதான் முக்கியம்.
வரல வரல.
சரி, தெய்வ வழிபாடை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
தெய்வ வழிபாடு அருமையாக இருந்தது.
இதுவரை யாராவது உங்களுக்கு போய் சொல்லி கொடுத்துருக்காங்களா?
இல்லை, இது வரைக்கும் அப்படி யாரும் சொல்லி கொடுக்கல.
சரி
இக்கணமேங்கிறது ஒரு வார்த்தையும் நாங்கள் ஒன்றும் கேட்கல.
சரி. என்னை பொறுத்தளவில் உங்களுக்கு சொல்லி கொடுத்ததை நீங்கள் ஃபோனில் கேட்டிருக்கீங்க.
ம் ம்
நான் எடுத்துக்க குரு, என் குரு ஆதிநாத மகரிஷி சொல்லி கொடுத்ததும் என்னோடய பிறப்போல் லட்சியம் என்ன தெரியுமா?
ம் ம்
ஒவ்வொரு மனிதர்கள் பிறப்பு முதல் இறப்பு வரை சகல சௌபாக்கியம் இனி பிறவால் நிலையை அடையணும் என்றால் இந்த ஆதிநாத வாசி தெய்வ வழிபாடை கடைபிடிச்சால் போதும்னு நான் நினச்சிட்டு இருக்கேன்.
ம் ஆ
உங்களுடைய கருத்து என்ன?
இல்லை, நல்லா இருக்கு. எவ்வளோ பயிற்சி பார்த்துருக்கேன்.
ம்.
அந்த செகண்ட்லேயே ஒரு உணர்வு, அதாவது ஒரு மாற்றங்கள் இந்த பயிற்சியில் இருக்கு.
சரி.
இது நான் உணர்ந்து சொல்கிறேன்.
இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த ஆதி தெய்வ கடைபிடிச்சா பிறப்பு முதல் இறப்பு வரை சகல சௌபாக்கியம் பிறவாக அடையலாம்னு சொல்லிட்டேன்.
மற்றவங்க
இது சாத்தியமா? அதுதான் கேள்வி.
சாத்தியம்தான்.
சரி
இதில் கேள்வி என்ன இருக்கு? சாத்தியம்தான். அந்த செகண்டே நம்ம உணர்றோம்ல.
ரைட். சரி, மொபைல் நம்பர் சொல்லலாமா?
9092718672, லீடிங் மகேஷ் பாபு, விருத்தாச்சலம்.
ரொம்ப சந்தோஷம். விருத்தாச்சலமா? ரொம்ப சந்தோஷம். அதாவது உங்களுக்கு இப்போ வந்து பட்டம் வந்து கர்ம சித்தர் பட்டம் உங்களுக்கு கொடுத்தாச்சு.
ஓ ம்
ஃபஸ்ட்டு சித்தர் பட்டம் யோக சித்தர், ஃபஸ்ட்டு கர்ம சித்தர் பட்டம் உங்களுக்கு கொடுத்தாச்சு.
யோக சித்தர். ம்
இப்போ நீங்கள் வந்து பஞ்சபூதத்தில் அதை ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு யோக சித்தர் தகுதி கிடைக்கிறது. ஒரு மணி நேரத்தில் யோக சித்தர் தகுதி கிடைக்கக்கூடிய சக்தி இந்த ஆதிநாதவாத்தில் இருக்கிறது. கரு குரு சித்தர் தருகிறோம். கரு Guru Sakthi maiyam, Natha Maharishi, +91 790468079, 790 463 80 79. இப்போ எத்தனை பேர் அங்கேருந்து வந்திருக்கீங்க?
இன்னைக்கு வந்தது எத்தனை பேர்னா எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 11 பேர் வந்தோம்.
எப்படி இருக்கீங்க? பசிச்சுதா?
பசியே இல்லை. மதியம் சாப்பிட வேணாம்னு நினச்சிட்டேன். ஒன்றும் இல்லை, பசி இல்லை.
போயிடலாம்.
யாருக்குமே பசிக்கல, கரெக்டுங்களா?
இல்லை, பசிங்கிறதே இல்லை, ஃபுல்லாகிடுச்சு, எனர்ஜெட்டிக் ஆகிடுச்சு.
பசிக்கல. ரொம்ப சந்தோஷம்.
ஆனால் அந்த உணர்வு இல்லை.
சொல்லுங்கள், இந்த வித்தையை சொல்லிக் கொடுத்த எங்கள் குருவின் ஆதிநாத மகரிஷியின் பொற்பாதங்களையும் 3000 வருடமாக ஒளி தேகமாக இருக்கக்கூடிய ஸ்ரீ ஆதி பிரணவ யோக ஞான சித்தரின்
இந்த வித்தையை சொல்லிக் கொடுத்த எங்கள் குருவின் ஆதிநாத மகரிஷியின் பொற்பாதங்களையும் 3000 வருடங்களாக ஒளி தியாகமாக இருக்கக்கூடிய ஸ்ரீ ஆதி பிரணவ யோக ஞான சித்தரின் பாதங்களை
பாதங்களை நாங்கள் சாஷ்டாங்கமாக வணங்குகிறோம்.
நாங்கள் சாஷ்டாங்கமாக வணங்குகிறோம்.
ஏன்னா அவர் மூலியமாக தான் அந்த பயிற்சி வந்திருக்குது. சந்தோஷம். சகல சௌபாக்கியம் பெறுக.
நன்றி.